Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே ஜவ்வரிசி பாயாசம் சிம்பிளான மெத்தடில் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பாருங்கள், நல்லா இருக்கு இல்லை? சும்மா நூறு கிராம் ஜவ்வரிசி இருந்தால் போதுங்க. ப்ரோட்டீன், அயன், பொட்டாசியம், கால்சியம் எல்லாமே இதில் சேர்த்து இருக்குது. நம்ம ஜவ்வரிசி சும்மா இல்லைங்க. இது எல்லாமே சேர்த்து ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்கிறது பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், முதல்ல நூறு கிராம் ஜவ்வரிசி சைஸ் பாருங்கள், கொஞ்சம் பிக் சைஸ் இருக்கட்டும். ஒரு பவுலில் போட்டு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஜவ்வரிசியில் ஸ்டார்ச் இருக்குது. டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டேன்னா அது எல்லாமே போயிடும். அந்த ஸ்டார்ச் இருந்தால் நம்ம பாயாசம் கொஞ்சம் பிச்சு பிச்சுன்னு இருக்கும். அதுக்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அதே கப்லேயே கால் கப் தண்ணி போதுங்க. லிட் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒன் ஹவருக்காக அப்படியே ஊறட்டும். பாருங்கள், ஆஃப்டர் ஒன் ஹவர் தண்ணி பாருங்கள் எல்லாமே அப்சர்வ் ஆகிட்டே இருக்குது. நம்ம ஜவ்வரிசி பாருங்கள், நம்ம பாயாசம்க்கு இதே மாதிரி ஜவ்வரிசி கரெக்டாக இருக்குது. இது சைடில் வச்சுட்டு முதல்ல பால் வேக வைக்கலாம். நூறு கிராம் ஜவ்வரிசிக்கு அரை லிட்டர் பால் கரெக்டாக வந்துடும். பட் நம்ம இன்றைக்கி ஒரு லிட்டர் பால் வேக வச்சு இந்த மாதிரி ஐநூறு எம்எல் பண்ணிட்டேன். அரை லிட்டர் கரெக்டாக இருக்குது. நம்ம ஜவ்வரிசி பாயாசம்க்கு பால் கொஞ்சம் திக்காக இருந்தால் பாயாசம் டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு மீடியம் வச்சுட்டு இது வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வேறு அடுப்பில் ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி போதுங்க. போட்டு சூடு ஆயிட்ட உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஜவ்வரிசி போடலாம். இந்த மாதிரி நம்ம என்னத்துக்கு செய்கிறேன்னா நம்ம ஜவ்வரிசி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் ஸ்டார்ச் இருக்குது. அதுக்காக நம்ம சுடு தண்ணியில் போட்டு கலந்து விடுங்க. சும்மா அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு போட்டோன்னா இதே தண்ணியிலே குக் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், வேறு அடுப்பில் பால் பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. அடுப்பு சிம்மாக வச்சுட்டு பத்து நிமிஷம் ஆயிட்டேன்னா ஜவ்வரிசி எடுத்து இதில் போடணும். ஜவ்வரிசி இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணியில் இருக்கட்டும். அதுக்காக நான் பால் இந்த மாதிரி நல்லா குக் பண்ணுறேன். பால் கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த வரைக்கும் குக் பண்ணுங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிட்டு இருக்குது. இதே மாதிரி ஸ்பூன்லேயே ஜவ்வரிசி எல்லாமே எடுத்து பாலில் போடலாம். தண்ணி போடாதீங்க. போட்டு உடனே கலந்து விடுங்க, கீழே ஒட்டிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நூறு கிராம் ஜவ்வரிசியிலே carbohydrates eighty eight point seven grams இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நான் முதல்ல கூட சொல்லியிருக்கேன், ப்ரோட்டீன், அயன், பொட்டாசியம், கால்சியம் இது எல்லாமே இருக்குது. அதுக்காக உங்கள் கிச்சன்லே இந்த ரெசிபி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாயாசம் மட்டும் இல்லைங்க, இதில் வடை, கிச்சடி, எக்ஸட்ரா எக்ஸட்ரா ரெசிபிஸ் இருக்குது. இதில் என்ன ரெசிபிஸ் வேணும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன்.
பாருங்கள், கொஞ்சம் பேசினது கரெக்டாக குக் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான். எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோம் அதே கப்பில் நூறு கிராம் சர்க்கரை. நூறு கிராம் ஜவ்வரிசிக்கு நூறு கிராம் சர்க்கரை கரெக்டாக வந்துடும். இனிப்பு கரெக்டாக இருந்துச்சு. சர்க்கரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி பாயில் வந்துச்சுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது ட்ரை ஃப்ரூட் கொஞ்சம் நெய் போட்டு ட்ரை ஃப்ரூட் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நான் முந்திரி பருப்பு, கொஞ்சம் பாதாமு, இது மஸ்க்மிலன் சீட்ஸு இந்த மாதிரி போட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்புறமா சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தட்லே பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. நம்ம பாயாசம் பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது. நான் எதுவுமே கலர் சேர்க்கலைங்க. எப்போவுமே ஒரு லிட்டர் பாலுக்கு நல்லா குக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஐநூறு எம்எல் செஞ்சு நம்ம பாயாசம் சூப்பராக தயாராகிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் டைமில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்து இந்த மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஜவ்வரிசி பாயாசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ரெசிபி எப்படி இருக்குது பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸில் எங்கள் ரெசிபிஸ் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ்க்காக நம்ம தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.